இன்று நாம் பார்க்க போகிற விலங்கு Sloth Bear எனப்படும் இந்தியன் சோம்பல் கரடி. பெரும்பாலும் காணப்படும் நாடுகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியா, ஸ்ரீலங்கா, நேபாள், பூட்டான் போன்ற நாடுகள் அதிகமாக காணப்படுது. இது அதிகமாக எங்கே இருக்கும் பார்த்தீங்கன்னா இலையுதிர் காடுகளான காடு, இலையுதிர் காடுகள், குறுக்கு நிலங்கள்னு சொல்ல போகிற சின்ன சின்ன பள்ளத்தாக்கு, அப்புறம் மலைக்கு இடுக்கில் அது மாதிரி இடத்துல அதிகமாக காணப்படுது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கர்நாடகா, தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ஒடிசா போன்ற மாநிலம் அதிகமாக இருக்குது. இது உயரம் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு அடியும், நீளம் பதி ஒன்று புள்ளி நாலுலேருந்து ஒன்று புள்ளி ஒன்பது மீட்டரும், எடை ஐம்பத்தஞ்சுலேருந்து நூற்றி நாற்பது கிலோ வரைக்கும் இருக்கக்கூடியது. உணவு எடுத்துக்கொண்டால் பார்த்தீங்கன்னா சோம்பல் கரடி ஒரு அனைத்து உண்ணி. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கரையான் அதிகமாக சாப்பிடும். எறும்புகள், தேன்கள், பழம் பார்த்தீங்கன்னா மாம்பழம், வாழைப்பழம் வாழைப்பழம் பலாப்பழம் இதெல்லாமே காட்டில் அதிகமாக கிடைக்கும். ஸோ அதெல்லாம் சாப்பிடும். எப்போதாவது தான் பார்த்தீங்கன்னா முட்டைகள், சிறு விலங்குகளையும் அது உட்கொள்ளும். ஏன்னா இது அனைத்து உண்ணில, அதனால தான். இது கரையானையும் எப்படி சாப்பிடும் பார்த்தீங்கன்னா இதோட நகமும் ப்ளஸ் இதோட உதடும் உதடும் பார்த்தீங்கன்னா வேக்யூம் மிஷின் மாதிரி வந்து சக் பண்ணி தான் சாப்பிடுது. அதாவது உறிஞ்சி ச உரியும். உறிஞ்சினா உங்களுக்கு அந்த இரும்பு திண்ணிக்கு பார்த்தீங்கன்னா நாக்கு வந்து நீட்டாக இருக்கும், சரி உள்ளே போயிருக்கும். இது என்ன பண்ணுன்னா வேக்யூம் மிஷின் மாதிரி வந்து உறிஞ்சி தான் இது எல்லாத்தையும் சாப்பிடுது. இது அதாவது நான் சொல்கிறது எறும்பையும் கரையானையும். ஏன்னா இது வந்து நிறையா வந்து வைட்டமின்ஸ் இருக்கனால அது வந்து எடுத்துக்கிறாங்க போல். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது இரவு நேரத்தில் ரவுண்ட் அடிக்கும். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்தையாக சுற்றுற ஆளுங்க தான், கும்பலாலாம் சுற்ற மாட்டாங்க. மிக கூச்ச சுபாவம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க ஷை டைப் தான், மறைஞ்சு மறைஞ்சு தான் போவாங்க, யாருக்கும் தெரியாத மாதிரி தான் போவாங்க. ஆனால் சடன்லி யாராச்சும் ஒருத்தர் மாட்டிக்கிட்டாங்க, திடீர்னு ஒருத்தவங்க வந்து நம்ம பார்க்கும்போது நம்ம பயப்படுவோம்ல, அந்த மாதிரி பயந்துட்டாங்கன்னா ஆக்ரோஷம் பயங்கரமாகிடும். ரொம்ப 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 ரிஸ்க் தான் நம்மளுக்கு. இது ஒரு குட்டியை பார்த்தீங்கன்னா சின்ன முதுகு பின்னாடியே சுற்றி தூக்கிட்டு சுற்றுற ஒரு பிஹேவியர் இதுக்கிட்ட ஒன்று இருக்குது. அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இது எதனால பார்த்தீங்கன்னா அதிகமாக தாக்குதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு வந்து ஐ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ விஷன் தான். ஸோ அது ஒன்று. சடன் என்கவுண்டர், டக்குன்னு நம்ம போகிறது பொறுமையாக, அதாவது எப்படி சொல்கிறது, சைலண்ட்டாக போகிறனால இது வந்து பயப்படுறதுனால டக்குன்னு வந்து குயிக்காக சார்ஜ் பண்ணி ஆரம்பிச்சிருது. ஃபாரஸ்ட் ரொம்ப சைலண்ட்டாக இருக்குல்ல, அதனால தான். அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கரடி இனத்திலேயே வந்து அதிகப்படி அதிகப்படியாக மனிதர்கள் தாக்கப்படும் கரடி எதுன்னு பார்த்தீங்கன்னா Sloth Bear தான். அதிகப்படியாக அட்டாக்ஸ் நடந்திருக்கு எல்லா ஊர்லேயும். இது இனப்பெருக்கம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் டு ஜூனில் தான் இனப்பெருக்கம் நடக்குது. டைமிங் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு மாதம். சில நேரத்தில் ஒன்றுலேருந்து ஒன்று இல்லாட்டி ரெண்டு குட்டி போடும். அந்த ஒன்று ரெண்டு குட்டியை கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு வருஷம் வரைக்கும், ரெண்டுலேருந்து மூணு வருஷம் வரைக்குமே அது பார்த்துக்கும் அம்மா. அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. இதோட லைஃப் ஸ்பேன் பார்த்தீங்கன்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி வருஷம் வந்து காட்டுலேயும் நம்ம ஜூ அந்த மாதிரி டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டயட் ஃபுட் தான் தருவாங்க. ஸோ அதுலேருந்து முப்பதுலேருந்து நாற்பது வருஷம் வரைக்கும் வாழக்கூடியது. இது என்ன விஷயம்னா வாலிடை அழிப்பு, வேட்டையாடுதல், மனித மோதல், சட்டவிரோதமாக இது பண்ணுற கரடியை கடத்துறது, இந்த மாதிரி விஷயத்தினால தான் நிறைய அழிஞ்சிட்டு இருக்கு. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கரடி கிட்ட எந்த விலங்கும் கிட்ட நெருங்காது. என்ன விஷயம்னா கரடி ரொம்ப ஆக்ரோஷமானது. அது பார்க்கறதுக்கு எந்த அளவு சாதம் இருக்கோ அந்த அளவு இது சிங்கம், புலி யாருக்கிட்டே வேணாலும் தைரியமாக போய் மோதுவாங்க. அதே மாதிரி இது எந்திரிச்சு நின்றாலே பயம் வந்துடும், எல்லாமே தெரிச்சு ஓடிடுவாங்க. சுற்றுச்சூழல் அமைக்க முக்கியமாக இது பார்த்துக்கிறது என்ன விஷயம்னா இது பூச்சி எண்ணிக்கையை கட்டுப்படுத்துறது, விதையை வந்து பரப்புதல், வன சமநிலைக்கு ச பராமரிப்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் பங்கு.